தங்கையோ கிடையாது. நான் என்ன பாவத்தை செய்தேனா? என்ன கூட பிறந்த தங்கி இல்லையே. எனக்கு மேல மாடு மேலே என்னை கொண்டு வந்த மாமனாரு சின்ன மேல என் மாலைய வாங்குறாங்க. என் மாமனார கூப்பிடுங்க. ஐயா பல்ல தருவாரே என் பங்காளி அண்ணமாரு, இந்த பத்தினி தாலியா இருக்க உங்க பத்துக்கும் சம்மதமா? ஐயா மேட்டு தருவாரே யாம் மூத்தாரு அண்ணமாரே, நான் முண்டைய போவதற்கே உங்க முப்பதுக்கும் சம்மதமா? நான் வெள்ளரி கவிதை போட்டே என்னை கொண்டு வந்த ராஜா ராஜா, நான் வெள்ளரி கருக்கு முன்னே என்ன வெள்ளை சேலை கட்ட வச்சாரு. நான் கத்திரிக்க விதை போட்டே என்னை கொண்டு வந்த ராஜா, நான் கத்திரிக்காருக்கு முன்னே என்னை கண் கலங்க வச்சாரே. எனக்கு அந்த வரிச வருவான் அண்ணன் கோடி முன்ன வருவான். எனக்கு அந்த வரிச வருவான் அண்ணன் கோடி முன்ன வருவான். நான் இல்ல பாவி அம்மா, இந்த பாவி குறைய தீர்ப்ப.
எனக்கு தவளில அரிசி வரும், யா தம்பி கோடி முன்ன வரும். நான் தம்பி இல்ல பாவி அம்மா, நான் தலை குனிஞ்ச வாடுற. எனக்கு தவளில தண்ணி வரும், என் தங்கச்சி பாசம் முன்ன வரும். ஐயா அண்ணா, ஓடி மறந்து விட்டாயோ? உனக்கு கூட பிறந்த அக்காவோ தங்கம் இருக்கிறாரோ எனக்கு தெரியாது ஐயா. ஆனா உண்மையிலேயே இந்த பாவிக்கு அக்கா தங்கை யாருமே கிடையாது ஐயா. இந்த பாவி நான் ஓரியா பிறந்துட்டேன். நான் என்ன பாவத்தை செய்தேன்னு எனக்கு தெரியவில்லையே தெய்வம். எனக்கு தவளில தண்ணி வரும், யா தங்கச்சி பாசம் முன்ன வரும். நான்.